வாழப்பாடி அருகே முத்துமலை முருகன் கோவிலில் அரசு அனுமதியின்றி கட்டாய வாகன கட்டணம் வசூல் செய்யும் ஏத்தாப்பூர் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும், கனிம வளம் கொள்ளை போவதை வேடிக்கை பார்க்கும் பெத்தநாயக்கன்பாளையம் வருவாய்த்துறையை கண்டித்தும் இந்து முன்னணி சார்பில் புத்திரகவுண்டன்பாளையம் பஸ் நிலையத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே புத்திரகவுண்டன்பாளையத்தில் உலக புகழ்பெற்ற நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரம் கொண்ட முத்துமலை முருகன் கோவில் அமைந்துள்ளது. இந்நிலையில் முத்துமலை முருகன் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் ஏத்தாப்பூர் பேரூராட்சிக்கு சுமார் இரண்டு ஏக்கர் நிலம் தானமாக கொடுத்த நிலையில் அந்த நிலத்தில் இருந்து ஏத்தாப்பூர் பேரூராட்சி தலைவர் அன்பழகன் தலைமையில் கனிம வளம் கொள்ளை போவதை கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு தட்டி கேட்ட இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் பிரசாந்தை தாக்கியதை அறிந்த சேலம் கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் வக்கீல் சண்முகநாதன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் ஏத்தாப்பூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். அதனைத் தொடர்ந்து கனிம வளம் கொள்ளையடித்த திமுக நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மேலும் நடவடிக்கை எடுக்கும் தவறும் பட்சத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து நாளது வரை நடவடிக்கை எடுக்காததால் கனிம வளம் கொள்ளை போவதற்கு துணை போகும் பெத்தநாயக்கன்பாளையம் வருவாய்த்துறையை கண்டித்தும் மற்றும் அரசு அனுமதியின்றி முத்துமலை முருகன் கோவிலுக்கு நான்கு சக்கர வாகனத்தில் வரும் பக்தர்களிடம் முறைகேடாக கட்டாய கட்டண வசூல் செய்யும் ஏத்தாப்பூர் பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் இந்து முன்னணியின் சார்பில் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணி தலைமையில் மாவட்ட செயலாளர் ஜெயராமன் பிரசாத் முன்னிலையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் எஸ் ஜி சூர்யா, சேலம் கிழக்கு மாவட்ட தலைவர் வக்கீல் சண்முகநாதன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இந்து முன்னணி மாநில செயலாளர் தாமு வெங்கடேஸ்வரன், பாரதிய ஜனதா கட்சியின் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் சபரிச்செல்வன், இந்து முன்னணி நிர்வாகிகள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பினர்.
ஆரம்பிக்கலாம்.
ஏத்தாப்பூர் பேரூராட்சியில் ஒரு பிரசித்தி பெற்ற முருகன் கோயில் இருக்கின்றது. பத்தமலை முருகன் அப்படின்னு தமிழ்நாட்டில் முத்துமலை முருகன் முருகன் கோயில், தமிழ்நாட்டிலே உயரமான முருகன் கோயில். லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்கே வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த கோயில் நிர்வாகமானது எந்த விதமான கட்டணம் இல்லாமல் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பேரூராட்சி சுற்றுலாத்தலம் அப்படிங்கிற பேரில் வர்ற பக்தர்களெல்லாம் அடாவடித்தனமாக வசூல் பண்ணுகின்றார்கள். அதை கண்டித்து இந்த பேரூராட்சியை கண்டித்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த பேரூராட்சியானது உடனடியாக அதை நிறுத்த வேண்டும். இல்லை அப்படின்னா இந்து முன்னணி மிகப்பெரிய போராட்டம் அடுத்த கட்டமாக தடுக்கும். அதனால் அவங்க அதை மாற்றிக்கணும் அப்படிங்கிறத அதுக்கு அடுத்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். தொடர்ந்து இந்த பேரூராட்சி மணல் கொள்ளை, அதை கேட்கக்கூடியவங்களை அடிக்கிறது, இந்த மாதிரியான துன்புறுத்துகிற வேலையில் திமுக சேர்ந்த கட்சிக்காரர்கள் ஈடுபடுறாங்க. அதனால் திமுக மேலிட இதை கண்டிக்கணும். இல்லைன்னா இதை கண்டித்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் மறுபடியும் தொடர்ந்து நடக்கணும்னு.